ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, செல்வம் மனிதர்களுக்கு தேவை. ஆனால் செல்வத்தினால் ஒருவருக்கு வாழ்வு வந்துவிடாது என்ற இயேசுவினுடைய புதிய போதனை என்றும் செல்வத்திற்காகவே வாழுகின்ற உலகத்திற்கு ஒரு புதிய சவாலாக நிற்கிறது. பணமும் பொருளும் வந்துவிட்டால் உலகமே தன்னுடையது என்று நினைத்து கொண்டிருக்கின்ற மனிதர்கள் மத்தியில் செல்வத்தினால் ஒருவனுக்கு வாழ்வு வந்துவிடாது என்று அறைகூவல் விடுக்கின்ற கிறிஸ்துவத்தினுடைய சவால் என்று சமுதாயத்தில் வித்தியாசமான குரலாக நிற்கிறது. இந்த செல்வம் கிறிஸ்துவத்தில் செல்வத்திற்கு மதிப்பு இல்லையா? செல்வம் வைத்திருக்க கூடாதா? செல்வம் சம்பாதிக்க கூடாதா? இதெல்லாம் இங்கே கேள்வி இல்லை. மாறாக ஆண்டவர் ஒரு செல்வனுடைய வாழ்வை எடுத்துக்காட்டாக சொல்லி அழகான ஒரு போதனையை நமக்கு தருகிறார். இந்த செல்வந்தனுக்கு தானியம் நிறைய இருக்கிறது, பொருள் நிறைய இருக்கிறது. எனவே அவனுக்கு நிலபுலன்கள் நிறைய இருந்திருக்கக்கூடும், நிறைய மேலாண்மை திறமை இருந்திருக்கக்கூடும், மக்களை வழிநடத்தக்கூடிய சக்தி அவனுக்கு இருந்திருக்கக்கூடும், நல்ல விவசாயியாக அவர் இருந்திருக்கக்கூடும். நிறைய நிலபுலன்களோடு தன்னுடைய வாழ்வை வளமையாக்கிக் கொள்ளக்கூடிய சக்தி அந்த மனிதனிடம் இருந்திருக்கக்கூடும். அதெல்லாம் இங்கே பிரச்சனை இல்லை. மாறாக எப்போது அந்த செல்வம் தனக்கும் தன்னுடைய மனதுக்கும் தன்னுடைய சந்தோஷத்திற்கும் உண்டு குடித்து திளைத்திட என்று அவன் நினைக்கின்றானோ, அங்கே கடவுளுடைய பராமரிப்பும் அருளும் இல்லாமல் போய்விடுகிறது. சகோதரத்துவத்தினுடைய அழகு போய்விடுகிறது. சகோதர அன்பும் கடவுள் அன்பும் இல்லாத ஒரு இடத்தில் அந்த மனிதன் நின்று கொண்டிருப்பதனால் அவனை இறைவாக்கு முட்டாள் என்று சொல்கிறது. சகோதர அன்பும் மனித அன்பும் கடவுள் அன்பும் தழைத்து நிற்கின்ற போதுதான் அந்த இடத்தில் கடவுள் வாசம் செய்கிறார். இங்கே ஒருவருடைய நிலமும் பொருளும் செல்வமும் கடவுள் அன்பை வளர்ப்பதிலும் பிறரன்பை வளர்ப்பதிலும் பயன்படாமல் எந்த ஒரு செல்வம் போகிறதோ அப்படிப்பட்ட செல்வத்தை வளர்த்து கொள்பவர்கள் முட்டாள் என்று சொல்கிறது. எனவே தனக்காகவும் தன்னலத்திற்காகவும் தன்னுடைய முயற்சிக்காகவும் ஒருவனுடைய வளர்ச்சிக்காகவும் எவர் ஒருவர் உழைத்து தனக்குத்தானே செல்வத்தை சேர்த்து கொள்கிறாரோ அவருக்கு வாழ்வு வந்து விடாது. தன்னுடைய செல்வம் தன்னுடைய குடும்பத்தாருக்காகவோ தன்னுடைய உற்றார் உறவினருக்காகவோ நண்பர்களுக்காகவோ ஏழைகளுக்காகவோ சமுதாயத்திற்காகவோ செலவிடப்படின் அது அர்த்தமுள்ளதாக இருக்கிறது. எப்போது அது அர்த்தமற்று போகிறது? அந்த பணமும் பொருளும் தனக்கு மட்டுமே என்று செல்வ சேகரிப்பில் திளைத்து நிற்க ஆசைப்படுகின்ற போது, செல்வ மாயையில் திளைத்து நிற்கின்ற போது, பவுலடிகளார் என்று கொலோசியருக்கு எழுதிய திருமுகத்தில் சொல்கின்ற போது, ஊனியல்பினுடைய ஆசைகளுக்கு இணங்கி நிற்கின்ற போது அந்த செல்வம் பயனற்றதாய் மாறுகிறது. எனவே நம்முடைய வாழ்விலும் எப்பேற்பட்ட செல்வம் சேர்த்தாலும் அங்கே கடவுள் அன்பையும் மனித அன்பையும் வைத்து கொள்ள கற்றுக்கொள்வோம். எங்களை வழிநடத்துகின்ற ஆண்டவரை உம்மை போற்றுகிறோம். இந்த நாளுக்காக நன்றி சொல்கிறோம். எங்களை படைத்து பராமரிப்பதற்காக நன்றி. எங்களோடு பயணம் செய்வதற்காக நன்றி. உமது கோலும் நெடுங்கழியும் எங்களுக்கு ஆதரவாய் இருக்கிறது. எப்போதும் நாங்கள் உம்முடைய பிள்ளைகளாய் வாழ்கிறோம். செல்வத்தினால் ஒருவருக்கு வாழ்வு வந்து விடாது என்ற புதிய போதனையை நாங்கள் கேட்கிறோம். எங்கள் செல்வமும் பொருளும் எங்களை சுற்றியிருப்பவர்களுக்கும் எங்களுடைய பிள்ளைகளுக்கும் எங்கள் குடும்பத்தாருக்கும் எங்கள் சமுதாயத்திற்கும் நாங்கள் நீர் கொடுத்த கொடைகளை பயன்படுத்த வரம் தாரும். எப்போதும் தன்னலத்திற்காக நாங்கள் பயன்படுத்தி விடாமல் எங்களை காத்திருளும். அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமீன்.